அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் சொல்லியிருந்தேன் பௌர்ணமி அமாவாசையில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம். அதை ஹோலி கூட பாஞ்சாலி அவங்க கூடலாம் சேர்த்து சொல்லிட்டோம்னா நீங்கள் இன்றைக்கி கூட அந்த மாசி மகம் அதோடு விட்டுருவீங்கன்றதுனால தான் அது கூட போடல. எல்லாரையும் போட்டிருந்தேன். நான் வந்து இந்த மாதிரி நெருப்போடு சம்மந்தப்பட்டவங்கெல்லாம் போட்டிருந்தேன். ஆனால் அதில் சீதையை விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விஜயான்றவங்க சொல்லியிருந்தாங்க. நிறைய எனக்கு கர்ம தொடர்பு உடைய பெயர்கள், இந்த கருணாகரன் என்ற பெயரும் எனக்கு வந்து ஒரு முக்கியமாக எனக்கு ஒரு நல்லதும் அவரால் தான் நடந்தது. ஆனால் அவர்கிட்ட இருந்து ரொம்ப அந்த கருணாகரன் என்றவர்கிட்ட வந்து ரொம்ப அந்த மாதிரி சில பெயர்கள் அன்றைக்கி சொன்ன பாருங்க, அந்த செல்வம் என்ற பெயர், கருணாகரன் என்ற பெயர், அந்த மாதிரி பிரபாகர், பிரபு அந்த மாதிரி வந்துட்டு, அப்புறம் ராஜேந்திரன், ராஜா, ராஜி என்ற பெயர்கள்லாம். அதாவது அவங்களால வந்து நல்லது கெட்டதுன்றது இல்லை, ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க என் கூட தலையிடுவாங்க. இல்லைன்னா எனக்கு முக்கியமான விஷயமா கூட இருக்கும், இல்லை எனக்கு முக்கியமான ஒரு வாழ்க்கை திருப்பத்தில் கூட அவங்க இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் தொடர்பு வருது அதில், அதை கவனிச்சேன். ஆனால் இதில் ஒரு 2-3 பேர் சொல்லலை. நான் உங்களுக்கு மெயினாக இதில் ரொம்ப மேஜர் பேர் யாருன்னு சொல்லலைன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்லா தெரியும். அப்போது ஏன் தெரிஞ்சிக்கினா என்னான்னு உங்களுக்கு இருக்குது மைண்டில். தெரிஞ்சிக்கினா என்னன்னா, நம்ம ஒரு முக்கியமான விஷயமா போயிருப்போம், இல்லை யாரோ ஒருத்தர் இவங்களால் நம்மளுக்கு உங்கள் மனசுக்கு பிடிக்காமல் இருக்கும். ஆனால் இவங்களோட தொடர்ந்து உங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சி இருந்துகிட்டே இருக்குது, இல்லைன்னா நல்லதோ கெட்டதோ மாறி மாறி நடந்துகிட்டே இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது. அவங்க வந்து ஒரு பொருள், அவங்க கொடுத்த பொருள் உங்கள்கிட்ட இருக்கலாம், இல்லை அவங்க எதிர்படலாம், அவங்க அந்த இடத்துல வரலாம். அப்போ நீங்கள் அதுக்காக பயப்பட தேவையில்லை. அப்போ அது வந்து பிரபஞ்சம் ஒரு முக்கியமான கட்டத்தில் உங்களை நிறுத்தி இருக்குதுன்னு அர்த்தம். அவங்க கூட கான்வர்சேஷன் வச்சுக்கிறது கூட இது இல்லை. அவங்க சில விஷயங்களை அவங்கக்கிட்ட மறைக்க வேண்டிய விஷயங்களை மறைக்கலாம். ஆனால் அந்த இடத்திலிருந்தே அவர்களை தவிர்க்கணும்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. இல்லை அவர்கள் கொடுத்த ஒரு பொருள் கூட உங்ககிட்ட வந்து திடீர்னு அப்போ தான் ஷெல்ஃப்லேருந்து உழறதா இருக்கும். அப்போ உடனே அந்த தூக்கி போட்டுறதோ அதை விசிறடிச்சதோ பண்ணக்கூடாது. அந்த பொருளோடு உங்களுக்கு சம்பந்தங்குதுன்னு அர்த்தம். அதனால் இப்போ ஏதோ ஒரு விஷயம் முக்கியமாக நடக்குதுன்னு பிரபஞ்சம் உங்களை ட்ராக் பண்ணுது அது. அதனால் இதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட புரிஞ்சு பார்த்துக்கணுன்றதுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி அந்த விஜயா என்ற பெயர் கூட அந்த ராமன் என்ற பெயர் கூட சம்மந்தம் இருக்குதுன்ற ஒரு விஷயத்தினால்தான் நான் எல்லா பேரும் சொல்லிட்டு சீதான்றதை மறந்துட்டேன். ஆனால் இவங்க வந்து எனக்கு ஞாபகப்படுத்தி தான் அந்த சீதை கூட நெருப்போடு சம்மந்தப்பட்டவங்களே என்ற மாதிரி ஒரு விஷயம் வருது. அதனால் அது தம்ப்நெயிலே நான் போட்டிருக்கேன். அதோடு அவங்க கேட்டிருக்காங்க, அந்த பௌர்ணமி இது என்னன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 பேர் தான் கேட்டிருந்தாங்க. நீங்கள் கேட்டால் தான் நான் போட்டிருந்தேன். அந்த பௌர்ணமி அமாவாசைக்கு செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, எனக்கு சிவனால் உணர்த்தப்பட்ட விஷயம் அது. இந்த மாதிரி வந்து ஒரு மேஜராக ஒரு பிரச்சனை போகுது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போது சிவனாகவே என்ன பண்ணுறாருன்னா, உங்கள் அம்மாவுக்கு நீ ரொம்ப எக்ஸ்ட்ரீமில் இருக்குது, ஒரு பெரிய ஆபத்து ஒன்று உனக்கு நடக்க போகுது. ஆனால் இதே சேம் சமயத்தில் தான் உனக்கு ஒரு பெரிய நல்லதும் உனக்கு நடக்க போகிறதா இருக்குது. அந்த டேட்டும் இன்றைக்கி தான் இருக்குது. ஆனால் அதே சமயத்தில் உனக்கு உயிருக்கே சம்மந்தப்பட்ட ஒரு விஷயமா ஒரு இந்த பக்கமாக பார்த்தா ஒரு மேஜர் தப்பு நடக்கிறதுக்கு இருக்குது.
அது சரி பண்ணோன்னா ஒரு ஆட்டோக்காரன் வந்து சொல்லிட்டு போகிறது, இந்த மாதிரி வந்து அந்த அந்த ஆட்டோக்காரர் சொல்கிற இடத்துல ஒரு பெரிய சிவன் படம் இருக்குது. அந்த இடத்துல ஆட்டோக்காரன் ஏறினோடனே ஒரு சாதாரணமாக நம்ம பழக்கப்பட்ட ஆட்டோக்காரர் தான் இப்படிலாம் பேசுவாங்க நம்ம கூட. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் கோயில் உள்ள கூட பூஜை பண்ணலங்க, அந்த கோயிலை குட்டி கோயிலை கிராஸ் பண்ணி நடந்து போயிட்டுருக்கிறேன் ஆட்டோக்காக. நீங்கள் இந்த கோயில் குளம், நான் அந்த இடத்துல கோயில் எதனா பூஜை பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, இந்த கோயில் குளம் பூஜை புனஸ்காரம் இதுங்கெல்லாம் ரொம்ப பண்ணுவீங்களா நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், பண்ணுறாம என்ன உலகமே பண்ணுது, ஏன் நான் பண்ணுறேன் அப்படி சொல்கிறேன் நான். அதெல்லாம் பண்ணுறதை விட அப்பா அம்மாவுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா போதும் அப்படின்றாங்க. அப்பா அம்மாவுக்கு பண்ணாமல் இன்னும் நான் இல்லையே, என் சக்திக்கு எனக்கு முடிஞ்சது அப்பாவுக்கு பண்ணணும் தான், ஆனால் எனக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. அம்மாவுக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்குது எனக்கு, அதை நான் பண்ணுறேன் அப்படின்னேன். நீ வந்து இந்த கற்பூர ஆர்த்தி காட்டுறது அது பண்ணுறது இது பண்ணுறதை விட டீப்பாக பேசிட்டே போகிறார் அவர். ஆனால் நான் என்னன்னா, ரொம்ப அம்மா வந்து ஒரு கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வந்து வச்சு வீட்டில் வந்து ஒரு மாதம் வச்சு அப்படி நானே கைப்பட பணிவிடை செஞ்சுருக்கேன். ஆனால் இப்போ சமீபமாக ஒரு 10-15 வருஷமாக கைப்படவே பணிவிடை செய்யறது அப்படி ஒரு பெருசாக பண்ணதில்லை. ஆனால் ஃபுல் சப்போர்ட்டிவாக ஏதோ ஒன்று அந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல சுச்சுவேஷன் இருக்கிற மாதிரி சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கேன். வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். அப்படிலாம் இருக்குது. ஆனால் இவர், நான் ஏன் அம்மா அப்பாவுக்கு ஒன்றும் செய்யாமலாம் இல்லையே, நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு பண்ணுறேனே நான் அப்படி சொல்கிறேன் நான். அவருக்கு வந்து திரும்ப திரும்ப என்னவோ ரொம்ப இது பண்ணுற மாதிரி பண்ணிட்டு பேசிக்கிட்டே வந்து வீட்டாண்ட விட்டுறாரு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன், இவர் பேர் கேட்போமே நம்ம எப்பவுமே பேர் கேட்காத விட்டுருமே நம்ம இவரை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறேன், பேர் என்னங்கன்னு கேட்குறேன். பரமசிவன்றாரு. அந்த பரமசிவம் அந்த பெரிய சிவன் போட்டா வந்து தான் ஆரம்பிக்குது. அவர் ஆட்டோலேயே ஏறுறேன் நான். என்னடா இது, நம்ம பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இத்தனைக்கும் அந்த சமயம் அவர் பண்ணிட்டு இருந்த சமயம் எங்கள் அம்மாவை நான் வந்து என்னுடைய பில்டிங்களுடைய கீழே வீட்டில் தான் இருக்காங்க, தங்கச்சி வீட்டில் தான். தங்கச்சி ஃபாரின் போயாச்சு. அம்மா ஃபுல்லாக வந்து கவனிச்சிக்கிற விஷயங்கள்லேருந்து எல்லாமே நான் தான் பார்த்துட்ருக்குறேன். அப்போ வந்து அப்படி அவர் சொல்லிட்டு போகிறாரு. அன்றைக்கி மறுநாளே அந்த அம்மா என் வீட்டுக்குள்ளேயே வந்துடுவாங்கன்னு தெரியாது எனக்கு. அப்படி அவர் அந்த ஆட்டோக்கார் சொல்லிட்டு போன மறுநாள் அந்த அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போய் கவனிச்சிக்கிறேன் நான். கூட்டின்னு போயிட்டு கூட்டின்னு வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டின்னு வந்து கீழே விட்டுடுறேன் நான். ஆனால் அந்த அம்மாவை அவர் சொல்லிட்டு போன மறுநாள் நான் என்னுடைய வீட்டுக்குள்ளே அந்த அம்மாவை கூட்டின்னு போவேன்ற விஷயமே எனக்கு தெரியாது. அப்போ நான் என்ன பண்ணுறேன், மறுநாள் அந்த அம்மாவை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மறுபடியும் அந்த வீடு வந்து யாருடைய வீடுனா அது ரெண்டல் வீடு தான். அந்த வீட்டினுடைய ஓனர் பேர் கருணாகரன். அவர் வந்து அவர்கிட்ட அவரென்ற அந்த கருணாகரன் வீட்டுக்கு உள்ள நிறைய அந்த வீடு கிடச்சது பெரிய விஷயம். ஆனால் அந்த வெளியில் போகிறதுக்குள்ளே நிறைய கான்ட்ரவர்ஸான விஷயங்கள் நடந்தது. அந்த அம்மாவை கூட்டிகிட்டு அந்த அம்மா உடம்பு பயங்கரமாக கால் பயங்கரமாக ப்ளட்டு வருது, இது வருது, நீங்கள் கிட்டவே வீட்லேயே ட்ரிப் போட்டுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட நீங்கள் வந்து வந்து போக முடியாது, நீங்கள் மாடி படிக்கட்டு ஏறி நீங்கள் எப்படியானா கூட்டின்னு போயிட்டீங்க, நீங்களே ட்ரெஸ் பண்ணி நீங்கள் உங்கள் கையாலேயே தான் பண்ணணும், இதுக்கெல்லாம் சிஸ்ட்டு வச்சா முடியாது, இங்கே பெட்டு கிடையாது, எப்பவுமே நாங்கள் வழக்கமாக போகிற ஹாஸ்பிட்டல் இது, அதனால் பெட்டு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் தான் கவனிச்சிக்கணும். இல்லைன்னா வீட்டுக்கே ஒரு சிஸ்டர் வரனா வர சொல்லுங்கள். ஆனால் இன்ஜெக்ஷன் போகிறதுக்கு அதுக்கெல்லாம் மட்டும் யாருன்னா வர சொல்லுங்கள். ஆனால் அது வந்து அந்த கால்லேருந்து நச்சம் இதுவும் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் வந்து கையில் க்ளவுஸ் கூட போட்டுக்கிட்டு பண்ணிவிட்டு ட்ரிப்பு வந்து எப்படி போகிறதுன்னு சொல்கிறாங்க. ட்ரிப்பு போகிறதுக்கு எப்படி எதனா ஒரு சேர் வச்சு ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதுலேருந்து ட்ரிப்பு போகிறது, இது விஷயங்கள்லாம் பண்ணணுன்றாங்க. அது மேலே அந்த ஆட்டோக்கார் சொல்லிட்டு போன மறுநாள் இந்த மாதிரி இந்த அளவுக்கு அந்த மாதிரி பயங்கரமாக இருக்கும்போது நம்ம கையாலேயே இதெல்லாம் பண்ண போகிறோன்ற விஷயமே எனக்கு தெரியாது. அது அப்போ புரிஞ்சு போச்சு. ஓ, இந்த மாதிரி நீ செய்யணும், நீ போயிட்டு வரும் இந்த மாதிரிலாம் பண்ணால் வரும், தூரந்தே பணம் கொடுத்துறது, தூரந்தே அவங்களுக்கு எதனா சப்போர்ட் பண்ணுறது இல்லை, நீ உன் கையால் செய்யணும்னு நேற்று சொல்லிட்டு போயிருக்கிற பொழுது சிவன் சொல்லிட்டு புரிஞ்சுக்கிறேன். ஆனால் என்ன விஷயம்னா அதை நான் பண்ணுறேன், அதெல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கேன். அந்த அம்மா கால் வச்சா அந்த ஸ்டூலெல்லாம் இது ஆகும்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூல் மேலே ஒரு பேப்பர் போட்டு அப்புறம் பேப்பர் மேலே அந்த அம்மா கால் வச்சா நல்லா இருக்காதுன்னு அதை கட்டிட்டு அதுக்கு மேலே ஒரு விஷயம் அடிக்கடி மாற்றுற மாதிரி ஒரு இது ஸ்பாஞ்சு மாதிரி ஒரு விஷயம் வச்சுட்டு பெனட்டில் ஒரு ஊற்றி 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 உனக்கு தொடச்சிக்கிட்டே இருக்கணும், அதை தொடச்சி எடுத்து போட்டணும், அது எல்லாமே வந்துடணும் வெளியிலன்றதுக்காக அதை ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அப்படி தான் பண்ணி ஆகணுன்றாங்க. இன்ஜெக்ஷன் போகிறதுக்கு மட்டும் ஒரு சிஸ்டர் வர வைக்கிறோம். அன்னைக்கு தான் அந்த அம்மாவை நான் மேலே கூட்டின்னு வந்த அன்னைக்கு தான் ஜாப் விஷயமா ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு ஜாப் விஷயம் வந்து அன்னைக்கு தான் கன்ஃபார்ம் ஆச்சு. அந்த அம்மா மேலே கூட்டின்னு வந்த அன்னைக்கு தான் அது கன்ஃபார்ம் ஆகுது. அப்போது எனக்கு சிவன் வந்து நீ கோயிலுக்கும் குளத்துக்கும் இதுக்கெல்லாம் போகிறதில்ல, இது ஒரு இன்சிடெண்ட்டு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன்னா, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு 4 மாதத்துக்கு ஒரு முறை ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும். அப்போ என்ன அறியாமையே இந்த மாதிரி வேலை இல்லை, இந்த மாதிரி இது கரெக்டாக 1 இயர் கடவுள் வந்து எனக்கு 1 இயர் அந்த மாதிரி நீ மேலே வீட்டில் வச்சு கவனிச்சிக்கணுன்ற மாதிரி கடவுளாகவே டிசைன் பண்ணார். அதை அந்த மாதிரி பண்ணிவிட்டு எனக்கு வச்சு பார்த்துக்கூடாதுல்ல. உங்களுக்கு தெரியும்ல, எல்லா பொண்ணுங்களுக்குமே அம்மா வந்து மாமியார் வீட்டில் கூட்டின்னு போய் வச்சுக்க முடியாது. எல்லா பொண்ணுங்களுக்கும் ஆசை தான், ஆனால் வச்சுக்க முடியாது. சரி, நாங்கள் வந்து மாமியாரை மட்டும் எடுத்துன்னு போயிட்டு ஹோமில் சேர்த்தணும்னு நினச்சோமா? அப்படி இல்லை. மாமியாருக்கே நானும் சரி என்னோடய கோசிஸ்டரும் சரி சகிச்சு 17 வயசுலேயே பண்ணவங்க நாங்கள் எல்லாத்தையுமே. ஆனால் இந்த அம்மா கூட்டின்னு வந்து வச்சுக்க முடியாது. ஏன்னா எங்கள் மாமியார் ரொம்ப இது, அதுங்க அவங்களுக்கு எங்கள் வீட்டுக்கு கிட்ட சென்னையில் வச்சுக்கிறதுக்கே அந்த அம்மா இஷ்டத்துக்கு பேசும் பயங்கரமாக. எங்கள் வீட்டுக்கு கூட தொடர்பு இருக்க மாதிரி அவங்க வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் அவங்களுக்குன்ற மாதிரி பொசிஷனில் இருக்குதுன்றதுக்கே ரொம்ப வார்த்தையை விடும் அந்த அம்மா. அதனால் வேறு வழியெல்லாம் பண்ணுது. ஆனால் சிவன் சொல்கிறாரு நீ பார்த்துக்கோன்றாரு. பார்த்துக்கினேன்னா தான் உனக்கு ஒரு விஷயம் நடக்குதா இருக்குது, அதுவும் கைவிட்டு போகிற மாதிரி இருக்குது. அப்படி நீ அது பண்ணலன்னா ஒரு உயிர் சம்மந்தமான ஒரு விஷயமே மேஜராக ஒன்று நடக்குதா இருக்குதுன்னு புரியுகிறார். அன்றைக்கி நடந்ததுக்கு அப்புறமா பல முறை நான் கவனித்தேன், ஒரு முக்கியமான விஷயம் இந்த மாதிரி ஜாப் விஷயமாவோ இல்லை ஏதாவது நான் ஒரு எக்ஸாம் எழுதியிருக்கிறோம் அதுக்கு ரிசல்ட் வர மாதிரி விஷயமோ இல்லை ஏதோ ஒரு முக்கியமான அஃபீஷியல் விஷயங்கள் அல்லது இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டு. இன்னைக்கு ஆனால் அது நடக்கக்கூடியது மாதிரியே இல்லை, அது கைவிட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் நடக்கும்போதெல்லாம் என்னை இயல்பாகவே அந்த பிரபஞ்சமே என்னதுன்னா, அந்த எப்படி அந்த விஷயம் கூட பிரபஞ்சமாக பண்ணது தான். அந்த மாதிரியே பிரபஞ்சமாகவே எனக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பொருளை வாங்கி கொடுக்க வைக்கும். இல்லைன்னா நான் ஃபோன் பண்ணி சொல்லி இன்னொருத்தரை கூட்டின்னு போய் இன்னொருத்தர் எடுத்துன்னு போய் அதை கொடுக்க சொல்ல வைக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே எப்படி இருக்கும்னா, ஒரு கேரியிங் சம்மந்தமான நம்மிடம் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நாம் செய்ய வேண்டிய ஒரு கடமை, ஆனால் நம் மூலமாக அது நடக்கணும்னு எதிர்பார்த்து கொண்டிருக்க, நம்ம கவனிக்கவே இல்லையேன்னு அவங்க மனசு கஷ்டத்தில் இருக்கிற, நான் அதை செஞ்ச பின்னாடி அவங்க அதனால் நிம்மதி அடைகின்ற விஷயமாக அது இருக்கின்றது. பிரபஞ்சமாக அதை செய்யுது. அதுக்கப்புறம் தான் புரியுது, ஓ நம்ம இனிமேல்ட்டு வந்து இந்த மாதிரி எதனா ஒரு விஷயம் நடக்கலைன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு பரிகாரமாக ஒன்று பண்ணிடணும். யாருக்கோ ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிடுறதோ, இல்லை ஒரு மாத்திரை வாங்கி கொடுத்துறதோ, இல்லை அவங்களுக்கு ஏதாவது துணி கூட, ஒரு துணி ரொம்ப மோசமான சுச்சுவேஷனில் இருக்குது, துணியோ எதனா வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு நினைப்பனோ தவிர ஒரு முறை கூட அதை நானாக பிளான் பண்ணி பண்ணதில்லை. ஒவ்வொரு முறையும் அது எதேச்சையாகவே நான் அதை செய்கிற மாதிரி மனசால் அவங்க மேலே இறக்கப்பட்டோ ஏதோ ஒரு விஷயமாக மனசால் இறங்கி நான் செய்கிற மாதிரி இருக்குது அது. ஆனால் அது வந்து மறுநாள் பார்த்தோம்னா அன்றைக்கி ஒரு மேஜர் விஷயம் என் லைஃபோட சம்மந்தப்பட்டுக்குது. அந்த ஒரு உயிரே கூட காப்பாற்றப்பட்டு இருக்குது. என் சம்மந்தமான மிக நெருக்கமான ஒருத்தருக்கு நான் அந்த பரிகாரத்தை முன்னாடி நாள் செஞ்ச மாதிரி இருக்கும். அந்த தர்மம் தலை காக்கும் மாதிரி நான் வேறு ஏதோ ஒன்று பண்ணியிருப்பேன். மறுநாள் ஒரு உயிரே கூட காக்கப்பட்ட மாதிரி விஷயமா போகுது. அன்றைக்கி நான் நினச்சிக்கிட்டேன், இதை நம்ம என்றைக்குமே நம்ம பிரபஞ்சம் தான் இதை நம்மளை செய்ய வைக்க போகுது. பேசாமல் இதை யூடியூப்பில் வந்து பரிகாரமாக இது எப்படி செய்யணும்னு மற்றவங்களுக்கு சொல்லிடலாம். நம்மளை மட்டும் நம்ம முன்னாடி பிளான் பண்ணி இதை என்றைக்குமே நம்ம செய்ய போகிறதில்ல, ஏன்னா அது பிரபஞ்சமே தான் அதை பிளான் பண்ணி செய்ய வைக்குது அப்படின்னு நினச்சி. நேற்று கூட அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நேற்று கூட ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அது எப்படி இருக்குதுன்னா, நான் மற்றவங்களுக்கு செய்யறதில்லை, மற்றவங்க எனக்கு செய்கிற மாதிரி ஆச்சு. மற்றவங்க வந்து எனக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையில் ஒன்று எதேச்சியாக செய்கிற மாதிரி ஆச்சு அது. ஏன்னா அது அவங்களுக்கு ஏதோ ஒரு பயங்கரமான விஷயம் இருக்குது, அவங்களுக்கு எந்த விஷயம், அதனால் வேண்டி அவங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்காக கடவுள் என்ன பண்ணுறாரு, அவங்க கையால் எனக்கு செய்ய வச்சிடுறாரு அதை. அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்கள் வீட்டில் வயசான பாட்டியோ ஏதோ ஒன்று இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குது, ஒரு பொருளை வாங்கி தரணும்னு நினைக்கிறாங்க. உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ அப்போ தான் ஒரு +2 எக்ஸாம் போகிறாங்க, இல்லை ஒரு இன்டர்வியூ போகிறாங்க, இல்லை குழந்தை பிறக்கணும், இல்லை கல்யாணம் ஆகணும், ஏதோ ஒரு சாதாரண விஷயமா இருக்கட்டும், இல்லை பெரிய விஷயமா இருக்கட்டும், இல்லை சின்ன விஷயமா இருக்கட்டும். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, உங்களுக்கே கூட ஏன்பா தம்பி நீ போயிட்டு அப்பாவுக்கு கொஞ்சம் இன்றைக்கி மட்டும் நானே இத்தனை நாள் வாங்கிக்குவாங்க அவங்களே. ஏன்னா இந்த காலத்து பசங்களெல்லாம் ஒன்று ஒன்றுத்துக்கும் சில விஷயங்களுக்கெல்லாம் நம்ம பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அந்த சூழ்நிலையை கிரியேட் பண்ணிவிடுங்க, அதுதான் பரிகாரமாக மாறும். இப்போ நிறைய ஜோதிடர்கள்லாம் கூட இந்த மாதிரி பரிகாரங்கள், பரிகாரம்னாவே ஒரு மஞ்சள் துணியில் இது கட்டி சொல்கிற பரிகாரத்துலேருந்து நிறைய பேர் வெளியே வந்துட்டாங்க இப்போது. இதுதான் அதுக்கு பரிகாரமே அப்படின்ற மாதிரி வந்து இந்த மாதிரி வாழ்வியலோடு சம்பந்தப்பட்ட பரிகாரங்களை நிறைய ஜோதிடர்கள் இப்போ சொல்கிறத நான் பார்க்குறேன். அதில் ஒரு அர்த்தமும் இருக்குது, அது எனக்கே நடக்கிறத நான் பார்க்குறேன். அந்த மாதிரி வந்து என்ன ஆகுதுன்னா, நீங்களே என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நீங்கள் தான் உங்களுக்கே கூட வேணும்னு இருக்குது, அவசரமாக ஒரு மருந்து மாத்திரை இருக்குது, இல்லை ஏதோ ஒரு துணி வேணும், இல்லை ஒரு ப்ளவுஸ் ஒன்று தச்சு போடணுன்னு இருக்குது, இல்லை ஒரு சாரீ ஒன்று புதுசாக வாங்கிக்கணுன்னு இருக்குது, இல்லை ஏதோ ஒன்று விஷயம் இருக்குது, இல்லை செப்பல் ஒன்று வாங்கிக்கலான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணிவிடுங்கன்னா, உங்கள் பசங்களையே கூட என்ன பண்ணிட்டுங்கன்னா, எனக்கு தெரியாது இன்னைக்கு நீ தான் போய் வாங்கி கொடுக்கணும், இல்லை சம்பாதிக்கிற வயசில் அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அட்லீஸ்ட் சும்மா அவங்க கையால் வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு சடங்குன்னா பண்ணிடுறீங்கல்ல, தேங்காய் வாங்கி வெத்தலை பாக்கு வாங்கி ஒரு கற்பூரம் ஏற்றி பண்ணிடுறீங்கல்ல, அது என்ன பண்ணுங்கன்னா அவங்களுக்கான நல்லதாக தான் இருக்கும். அவங்களுக்கு தான் ஒரு எக்ஸாம் இருக்கும் நாலு நாளைக்கு. ஆனால் இன்றைக்கி நீங்களே பண்ண வச்சுருங்க, வேறு யாருக்கோ கூட இல்லை, உங்களுக்கே கூட நீங்கள் தான் அம்மான்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கே உங்களுக்கு வாங்க வேண்டிய ஒரு மருந்து மாத்திரையோ, இல்லை உங்களுக்கு வாங்கி தர வேண்டிய எதனா வீட்டுக்கு தேவையான பொருட்களோ அவங்கள செய்ய வைக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது தான் இருக்கும். அதை பக்குவமாக செய்ய வச்சிட்டிங்கன்னா அது பரிகாரம். அவங்கள செய்ய வைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் நீங்கள் அது 1000 பிளான் பண்ணணும். அதுக்காக உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் போய் வாங்கிட முடியும். உங்கள் வீட்டு வேலைக்கார பொண்ணு அதை போய் வாங்கின்னு வந்துடக்கூடிய விஷயமா இருக்கும். ஆனால் நீங்கள் அதை அப்படி பண்ணக்கூடாது. அந்த உங்களுடைய மகன் மகள் அல்லது உங்கள் பேரன் பேத்திகளுடைய கையால் அதை உங்களுக்காகவோ அல்லது அவங்களுடைய தாத்தாவுக்காகவோ அவங்க பாட்டிக்காகவோ அவங்க அம்மாவுக்காகவோ அவங்க அப்பாவுக்காகவோ இல்லை வயதான ஒரு மாமாவுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு அவங்களுக்கு அதை கொடுத்தா அந்த நேரம் வந்து மிகுந்த ஆறுதல் கொடுக்கக்கூடியது. ஒரு பர்த்டே அவங்களுக்கு எப்பவுமே அந்த வயசுக்கெல்லாம் யாருமே அவங்களுக்கு பர்த்டேவே அவங்க வாழ்க்கையில் கொண்டாடினது கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சம்மந்தப்பட்ட யார் 4 நாளைக்கு அந்த தேவையில் இருக்கிறவங்க, 4 நாளைக்கு யார் இன்டர்வியூ போக போகிறாங்க, 4 நாளைக்கு யார் +2 எக்ஸாம் போக போகிறாங்க, 4 நாளைக்கு யார் மிட் டேர்ம் எக்ஸாம் போக போகிறாங்க, 4 நாளைக்கு யார் எல்கேஜி எக்ஸாம் போக போகிறாங்க, அவங்க கையாலேயே கேக் வெட்ட போகிறேன் நான் உனக்குன்னு சொல்லிவிட்டு நீ ஒரு வேலைடா ஒரு ஐடியா வந்து சொல்கிறேன் நான் சொல்லு. அவருக்கு சின்ன வயசுலேருந்து அவங்க பர்த்டேவை கொண்டாடினதில்லை, இது யாரோ ஒரு குடும்ப உறுப்பினர், நீங்கள் என்ன பண்ணணும்னா அவங்கள நீயே வந்து கேக் வாங்கிட்டு வந்து நான் இது வெட்டுறேன்னு சர்ப்ரைஸாக பண்ணு அப்படின்னு ஒரு விஷயத்தை, அது வந்து மருந்து மாத்திரையாக இருக்கலாம், இப்படி சர்ப்ரைஸ் விஷயமாக இருக்கலாம், அல்லது ஒரு துணி வாங்கி கொடுக்குற விஷயமாக இருக்கலாம். அந்த விஷயத்தை உங்களால் வேறு ஒருத்தரால் செய்ய முடியும். ஆனால் அவர்கள் கையால், அதாவது யாருக்கு நல்லது நடக்க வேண்டுமோ, தொடர்ந்து தட்டி போய் கொண்டிருக்கின்றதோ, தொடர்ந்து அவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் அவர்களுக்கு நடக்கவில்லையோ, அவர்களுடைய விஷயம் சரியாவதற்கு இது வந்து ஏன் அதை அமாவாசை பௌர்ணமியில் செய்யணும்னு சொல்கிறேன்னா, சந்திர கர்மா இருப்பவர்கள் ஒரு 4 பேர் தான் சொல்லப்படுகின்றது. அதாவது மக நட்சத்திரக்காரர்கள், கேட்டை நட்சத்திரக்காரர்கள், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள், பரணி நட்சத்திரக்காரர்கள் சந்திரகர்மாவுக்கு உரியவர்கள். ஆனால் அவர்களுக்கு அம்மாவால் தான் நல்லது, அம்மா வகையினரால் அல்லது அம்மா குடும்பத்தினரால் அல்லது அம்மா வழி வந்த அல்லது அம்மாவால் நல்லதோ கெட்டதோ அவர்களால் நடக்கும். அதே போன்று தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக அது கடல் நீர் நதி அந்த மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும். அவங்க ஒரு பெரிய பின்னாடி பெரிய ஹோட்டல் பிஸ்னஸும் இருக்கலாம், இல்லை ஒரு சாப்பாடு சாப்பிட்டு அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆகலாம். உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மனநலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இப்போது இது மனநலம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்துட்டதுனால இது சந்திர கர்மாவுக்கு சம்மந்தப்பட்டவங்களை மட்டும் பார்க்க முடியாது.
நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சந்திரகர்மா இருக்கிற மாதிரி தான்ற நான். அது மனசோ சந்திர கர்மாவுக்கு உடைய உங்களுக்கு மனசு சம்மந்தப்பட்டுடுது. அப்போ மனசு நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயத்தில் ஆகாயம்ன்றது தான் மனசுன்றது. அந்த மனசுன்றது எல்லாருக்குமே இருக்குது. அப்போ அந்த சந்திர கர்மாவுக்கு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அந்த மனசுன்றது எல்லாருக்குமே மனவலி மன சந்தோஷம்ன்றது. உனக்கு வேலை கிடைச்சா சந்தோஷமாக இருப்ப, உனக்கு கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை வந்ததுன்னா மன வலிக்கும், குழந்தை பிறந்ததுன்னா சந்தோஷமாக இருப்ப. அப்போ மனம் என்கின்ற விஷயம் அதனோடு சம்மந்தப்படுகின்றது. எதோடு சம்மந்தப்படுகின்றது? சந்திர கர்மாவோடு சம்மந்தப்படுகின்றது. சந்திரன் என்பது சந்திரன் என்றதோடு சம்மந்தப்பட்டது தான் பௌர்ணமியும் அமாவாசையும். அமாவாசை பௌர்ணமி இரண்டுமே சந்திரனா சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால் அன்னைக்கு நீங்கள் போயிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிகள் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்கின்றது, உங்கள் தோல்விகள் உங்களுக்கு துர்க்கத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அந்த மனதுக்கு தருகின்ற சந்தோஷம் துர்க்கம் இரண்டுமே சந்திரனோடு தொடர்புடையதாக இருக்கின்றது. அதனால் பௌர்ணமி அமாவாசையில் இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய வச்சிடணும். இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஏதாவது வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை வயதானவர்களுக்கோ இல்லை ஒரு ஏழைக்கு எடுத்துன்னு போயிட்டு கூட ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி தர விஷயத்தையோ, இப்போ நீங்கள் அப்படி சொன்ன சிலருக்கு வந்து செய்ய மாட்டாங்க இல்லைங்களா? நீ போயிட்டு எனக்கு ஒரு லெமன் ரைஸ் வாங்கி கொடுக்குறேன், ஜூஸ் வாங்கி தரேன், எனக்கு ஒரு ஏழைக்கு எடுத்து போய் கொடு, அப்போ தான் நீ மார்க் வாங்குன்னு சொன்னால் கேட்டுருவாங்களா உங்களுக்கு? அதை விட அற்புதமான விஷயம் உங்கள் வீட்டில் இருப்பவர்களுக்கு ஒரு பொருளை வாங்கி, அதை ஏன் நான் புரிஞ்சுக்கிறேன்னா எனக்கு நடந்தது இல்லைங்களா, அதை வச்சு தான் எனக்கு அது புரிஞ்சுது. சிவனை நான் வணங்கும் போது சிவன் வந்து இதுதான் உனக்கு இப்போதைக்கு இருக்கிற பயங்கரமான சொல்யூஷனு, இல்லைன்னா ரெண்டு பெரிய விஷயம் கூரிய முனைகள் இருக்குது. ஒன்று விஷயம் கை தட்டி போகிறதுக்கு இருக்குது, இன்னொன்று ஒரு மரணம் அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு இருக்குது. அப்போ ரெண்டுத்தையும் கவர் பண்ணுறதுக்கு நீ இதை பண்ணணும்னு சிவனாக செய்ய வைக்கிறாரு என்ன அந்த விஷயத்த. அப்போது நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ நம்மளுக்கு நம்ம பசங்க எதனா பெருசாக வரணும்னா நீ போயிட்டு ஒரு 10 பேருக்கு சாப்பாடு பண்ணி கொடுத்து எத்துமே குட்ரா தம்பின்னு சொல்கிறதுல பிரயோஜனம் இல்லைன்றது புரியுது எனக்கு. இப்படி செய்ய வச்சா அது ரொம்ப பயங்கர எஃபெக்டிவானதுன்னு சிவனா எனக்கு சொன்ன மாதிரி இருக்குது. அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஒரு மாத்திரையை கூட வாங்கிறதுக்கு இருந்ததுன்னா உங்கள் வீட்டில் இருக்கும், ஏற்கனவே 2 மாத்திரை இருக்கும், இன்னும் 2 நாள் பொறுத்து வாங்கினா போதும். ஆனால் காலி ஆயிடுச்சு, இப்போ அப்பாவுக்கு ரொம்ப முக்கியம், இது இல்லைன்னா பிரச்சனை ஆகிடும், தயவு செஞ்சு நீ போயிட்டு பக்கத்து தெருவில் இருக்கிற போயிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு வாங்கின்னு வந்து கொடுத்துருன்னு சொல்லிட்டு வாங்கிடணும். அப்புறம் 2 நாள் பொறுத்து பரிகாரத்துக்கு தான் செய்ய சொன்னலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இது அடிக்கடி நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும், அப்பப்போ நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அது நீங்கள் தாத்தாவுக்கு செய்ய வைக்கலாம், பாட்டிக்கு செய்ய வைக்கலாம், அப்பா அம்மாவுக்கு செய்ய வைக்கலாம், உங்களுக்கே செய்ய வச்சுக்கலாம், உங்களுக்கே அவங்க பசங்களை செய்ய வச்சுக்கலாம். சில சமயத்தில் உங்கள் ஹஸ்பண்டை உங்களுக்கு பண்ண வைக்கலாம், சில சமயத்தில் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்டுக்கு பண்ணலாம். அந்த இடத்தில் மனம் என்ற விஷயத்தை தான் நான் பார்க்க சொல்கிறேன். அது அப்பா அம்மான்றது இல்லை, மனம் என்ற ஒரு விஷயத்தில் அது வந்து ஆறுதலி தருகின்ற விஷயமாக இருக்குது. அதுக்காக நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒரு கார் வாங்கி தரதில்லை, அதுக்காக நம்ம வந்து ஒரு வீடு வாங்கி தரதில்லை, சரிங்களா? அது அந்த மாதிரி சொல்ல நான் வந்து அவங்க ஒரு ரொம்ப மன உறுத்தலான கஷ்டமான ஒரு விஷயம் அது. அந்த விஷயத்தை இவங்க செய்தால் மன நிம்மதி ஆகுதுன்னா அந்த இது அந்த நிம்மதி ஆச்சு பார்த்தீங்களா? அது எங்கே போய் சேரும்னா, அது யார் வாங்கின்னு வந்து கொடுத்தாங்க? ஐயா நம்ம பேரன் வாங்கி கொடுத்தான், நம்ம பையன் வாங்கி கொடுத்தான், அவன் போயிட்டு பரவாயில்ல எக்ஸாமுக்கு படிக்கிற சமயத்தில் இதை போயிட்டு வாங்கின்னு வந்துட்டான் பாரு, அவ்வளோ தூரம் போயிட்டு வாங்கின்னு வந்துட்டான் பாருன்னு உள்ள நினைக்குது பாருங்க. அந்த சந்தோஷம், அந்த ஆத்ம திருப்தி, அதுக்கான பரிகாரம் அந்த பிள்ளைகளை சென்று அடைகின்றது. யார் செய்தார்களோ அவர்களை சென்று அடைகின்றது. அப்போ யாருக்கு அந்த தேவையோ, யாருக்கு அந்த தேவையில் இருக்கின்றார்களோ அதை நீங்கள் செய்யணும். எனக்கு செஞ்சது சிவன். எனக்கு வந்து அந்த விஷயத்தை மறைமுகமாக என்னை செய்ய வைத்தது சிவன். உங்களுக்கு நான் சொல்கிறேன், இதை வந்து நானாக எத்தனையோ முறை எத்தனையோ விஷயத்தப்ப நினச்சிக்கிறேன். இக்கட்டான சூழ்நிலை வரும்போது இதை நம்ம பண்ணலான்னு. ஆனால் நான் அதை நான் பண்ணுறதுக்கு முன்னாடியே கடவுள் என்ன பண்ண வச்சிடறாரு. அதனால் உங்களுக்கு நான் இதை வந்து டிப்ஸாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ரொம்ப ஈஸி. ஆனால் மட்டும் எப்பவுமே அது புரிகிற மாதிரி பண்ணக்கூடாது அவங்களுக்கு. இதுக்காக தான் நான் இதை பண்ண சொல்கிற மாதிரி பண்ண முடியும். ஏன்னா இப்போ காலத்து பசங்க எல்லாமே அது வந்து அதை நம்ம எதுக்காக பண்ணுறோன்றது, நம்ம பூஜை புனஸ்கார விஷயங்கள், இந்த கர்மா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது மாதிரி விஷயங்களை நம்ம சொல்கிறது இந்த இன்றைக்கி பீரியட் பசங்களால் இன்றைக்கி வேகமான உலகத்தில் வந்து அவங்க அவ்வளோவா புரிஞ்சிக்கிறது இல்லை. அதனால் இதை சூட்சுமமாகத்தான் நீங்கள் செய்ய வைக்கணும். இதை பாருங்கள், நான் ஆட்டோவில் வரும்போது நான் நினச்சேன் இல்லைங்களா, ஏன் எங்கள் அப்பா அம்மா நான் செஞ்சு தான் இருக்கிறேன், எல்லாம் 15 வருஷம் நான் தான் சென்னையில் கூட்டின்னு வந்து அவங்களுக்கு வச்சுட்டுருக்கிறேன் அப்படின்னு என் மைண்டில் தோணுச்சு இல்லையா. போதாத குறைக்கு அவர் பேர் வேறு பரமசிவன், அவன் திரும்ப திரும்ப வேறு சொல்கிறார். திரும்ப நான் பண்ணுறேன் பண்ணுறேன் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்புறம் மறுநாளே, என்றைக்கோ ஒரு நாள் இல்லை, மறுநாளே நீ கூட்டின்னு போய் மேலே வச்சு உன் கையால் பண்ண அப்படின்ற மாதிரி பண்ண வைக்கிறாங்க. ஒரு 3 மாதம் அந்த மாதிரி பண்ணுறேன். அப்புறம் ஒரு வருஷம் என் கூட தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த செய்த நான் மறுநாள் மேலே வந்தாங்க பார்த்தீங்களா, the same டேவில் தான் வேலை சம்பந்தமான ஒரு விஷயம் நடந்தது. அது கூட பல நாள் ட்ராக் ஆகி போன விஷயம் அது. அது அங்கேயே புரிஞ்சிச்சு. புரிஞ்சதுலேருந்து அதை நான் அடிக்கடி நான் செய்யவே இல்லை, பிரபஞ்சமாகவே தான் என்னை செய்ய வைக்குது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறமா இன்னொரு விஷயம், நான் அந்த வீட்டில் அந்த யாகம் மாதிரி ஒன்று பண்ணேன் இல்லைங்களா. நீங்கள் கூட எப்பாவது சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி உக்கர தெய்வங்களை வச்சு அந்த மாதிரி நீங்களாவே உங்கள் கையால் யாகம் வச்சு பண்ணலான்றதுக்கு அந்த இன்றைக்கி நான் பண்ணேன் இல்லைங்களா பௌர்ணமி சமயத்தில், அதையும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, கலசம் மாதிரி கீழே கோலம் போட்டுக்கங்கன்னு. இப்போ இன்றைக்கி தான் நான் வந்து அந்த தாமரை அந்த இதெல்லாம் அந்த தாமரை அப்புறம் சாரி அந்த இதெல்லாம் வச்சுருந்தேன் இல்லைங்களா, கலசம் மாதிரி ஒரு பானை, பொங்கல் பானை, மயிலெல்லாம் அது எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். எடுத்துட்டு நான் கலசம் ஒன்று இது போட்டுக்குங்க கோலமாக, இல்லைனா கலசமே வைங்கண்ணே. நான் இன்றைக்கி இந்த கலசத்தில் மாயில கிடைக்கல, இந்த கலசத்தில் பாஞ்சாலி அம்மாவை தான் ஆவாகனம் பண்ணியிருக்கேன். பூஜை ரூமில் தனியாக லலிதாம்பிகை, திருமியச்சூர் லலிதாம்பிகை சொல்லி நேற்றே சொல்லிட்டேன். அந்தம்மா ஏதோ நினைக்கணும்னு தோணுச்சு. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி வியூவர் வந்து ஒருத்தர் விஜயான்றவங்க கருணாகரன் அவங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து வந்து நான் திருமியச்சூர் லலிதாம்பிகை கிட்டே போயிட்டு வந்தேன்னு போட்டிருந்தாங்க இன்றைக்கி மெசேஜு. நேற்று என்னமோ நான் அவங்களுக்கு வந்து அந்த மகம் நட்சத்திரத்தில் 1008 முறை அவங்களுக்கு தான் சொன்னேன். இப்போ வந்து நான் இது பாஞ்சாலி அம்மா தான். இந்த அம்மா வந்து இங்கே அரும்பாக்கத்தில் பாஞ்சாலி அம்மன் கோயில் இருக்குது. அங்கேருந்து வாங்கி வந்து கீழே இருக்கும் பாருங்கள், கீழே பாஞ்சாலி அம்மன் சொல்லிட்டு இருக்குது பாருங்கள் கீழே, அங்கேருந்து வந்தது தான் அது. சரஸ்வதி அம்மாவுடைய படம் அது. அதுக்கு பின்னாடி ஒட்டிட்டு நிறுத்த வச்சுருக்கேன் அப்படி. உண்மையில் மகா கும்பமேளான்றது வந்து இப்போ தான் முடியுது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக. நம்ம சவுத் சைடை பொறுத்த வரைக்கும் இந்த ராமேஸ்வரத்தில் இப்போ தான் முடியுது நமக்கு இது. இதில் அந்த ஹோலின்றது வந்து இந்த நெருப்போடு சம்மந்தப்பட்ட அந்த ஹோலிக்கா இந்த இவங்க எல்லாம் சொன்னேன். இவங்க அதை சொல்லியிருந்தாங்க விஜயான்றவங்க இன்றைக்கி, நீங்கள் ஏன் சீதையை விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், சீதையும் வந்து உங்களுக்கு அந்த அதுலேயும் வந்து அது ஒவ்வொரு நெருப்புமே ஒரு கொடூரமானது. ஒன்று தம்பியை காப்பாற்றுறதுக்கு ஹோலிகா, அந்த மாதிரி ரதி வந்து அந்த காமனை எதிர்த்தது எரித்தது சிவபெருமான் அப்படின்றது. அதே மாதிரி சீதை வந்து தன்னுடைய கற்பை நிலைநாட்டிக்கிறதுக்காக எல்லாம் சொல்கிறது வந்து என்னென்னா, அவர் வந்து ராமனுக்காக இல்லை, ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி இதுதான் சொல்லிட்டு காட்டுறதுக்காக பண்ண சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து அது அதை பற்றி நான் மறந்துட்டேன் தான். அவங்க நினைவூட்டினாங்க. ஏன் நினைவூட்டினாங்கன்னா, விஜயா என்ற பெயருக்கும் ராமன் அப்படின்ற பெயருக்கும் ஒரு சம்மந்தம் உண்டு. அதனால் விஜயான்றவங்க அதை ஞாபகப்படுத்துகிற மாதிரி ஆகுது எனக்கு அந்த சீதை என்ற விஷயத்தை. சீதையும் நெருப்போடு சம்மந்தப்பட்டவங்களாச்சே அப்படின்னு சொல்கிறது. முன்ன ஒரு சொல்லியிருந்தேன், அப்போ ஒரு வியூவர் சொல்லியிருந்தாங்க, அதாவது என்னன்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு விஷயம் விஜயன்ற ஒரு விஷயத்துக்கும் ராமன்ன்ற விஷயத்துக்கும் சம்மந்தங்குதுன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி வேங்கட சுபானந்தருடைய இதுவும் HDFC பேங்க்கு அந்த மாதிரி ராமன்ற சம்மந்தம் வருது அவருக்கு, ஆனந்தம் என்ற வார்த்தை சம்மந்தம் வருதுன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த விஜயான்ற பேருக்கு விஜயநகர பேரரசு, இந்த ஆக்டர்ஸுங்க பேருங்கள விஜயான் வந்தாலோ அதுங்க எல்லாமே அந்த ராமரோட ஒரு சம்மந்தங்குதுன்னு நான் கண்டுபிடிச்சி வச்சிருந்த விஷயம் அது. அதுக்கு ஒரு வியூவர் போட்டிருந்தாங்க ஒரு முறை, ராமனும் ராமன் அவர் கூட செட்டாக எப்பவுமே சொல்லுவாங்களே, அது யார், ராமன் இந்திரனா, ராவணன் ராவணன் கூட எப்பவுமே செட் ஆகும்னு சொல்லுவாங்கள்ல ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேரை ராமன் ஜெயிச்சு தான் அவங்க ரெண்டு பேர் தான் விஜயன் ஜெயன், விஜயன் ஜெயனோ ஏதோ ஒன்று, ஜெயன் விஜயன் அப்படின்னு ரெண்டு பேராக மாற்றி பெருமாளுக்கும் எந்தம்மா இருக்காங்கல்ல பத்மாவதி தாயார், அவங்க ரெண்டு பேருக்குமே துவாரபாலகர்களாக இருப்பாங்க. திருப்பதியில் கூட நல்லா பெருமாள் பட்டங்களில் பெருமாளுடைய அதுவும் அம்மன் பக்கத்துலேயும் எப்பவுமே அந்த முன்னாடி இருக்கிற துவாரபாலகர்களாக இருப்பாங்க. எப்படி வந்து இடும்பன் ஒரு அசுரனாக இருந்தால் கூட அவருக்கான முன்னாடி கோயில் அவருக்குன்னு வச்சுருக்காரு. தைப்பூசம் சமயத்தில் வந்து அந்த சண்டை முடிச்ச பின்னாடி நான் உனக்கே அவங்க கடவுள் தான்றதுனால என்ன பண்ணுறாங்க, நான் உங்கள்கிட்டயே சரண அடைஞ்சிடறேன்னு சொல்லும்போது அப்படி பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமா தான் அவங்க வந்து நான் இந்த மாதிரி ஒரு சந்தேகம் கேட்டிருந்தேன், ஏதோ ஒரு காரணம் இந்த விஜயன்ற பேருக்கும் அந்த ராமன்றதுக்கும் சம்மந்தங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒரு வியூவர் சொல்லியிருந்தாங்க, முன்ன எனக்கு ஃபோட்டோ கூட மெயில் அனுப்பிச்சிருந்தாங்க, இது பாருங்கள் பெருமாளுக்கும் அம்பாளுக்கும் முன்னாடி இருக்கிற துவாரபாலகர்கள் வந்து ஜெயன் விஜயன் சொல்லிட்டு இருக்குது, அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து ராவணனுடைய அந்த இதுதான், ராவணன் இந்திரனா இந்த ரெண்டு பேராக சொல்லுவாங்களே அந்த ராவணன் கூட செட்டாக, அந்த ரெண்டு பேர் தான் ஜெயன் விஜயன் சொல்லிட்டு அவங்க அடுத்த இதில் வந்து ராமன் ஜெயிச்சு, அந்த ராமன் தானே விஷ்ணுவோட ரூபம், அவருடைய வாசப்படியிலேயே அவங்க வந்து அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற மாதிரி அப்படின்ற ஒரு விஷயத்த. அதனால் நான் சீதையை மறந்துட்டாலும் விஜயான்றவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு நீங்கள் ஏன் அந்த நெருப்பு சம்மந்தப்பட்ட அந்த விஷயத்தை மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் நான் இந்த விஷயத்தை இங்கே கொண்டு வரதா இருக்குது. நான் இந்த இடத்துல கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் நேரம் உட்காந்து பூஜை ரூமில் முதல்ல பூஜையை முடிச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பாஞ்சாலியம்மா படத்தையே வச்சு அந்த அம்மாவையே அந்த கலசத்தில் தண்ணியாக கங்கை மாதிரி ஒரு நீர் நிலம் ரெண்டும் நெருப்பு ரெண்டும் இருக்கணும்னு ஆவாகனம் பண்ணி அந்த அம்மாவை தான் அந்த கலசத்தில் வச்சுருக்கேன். நாளைக்கே அந்த தேங்காய் உடச்சிருவேன் நான். மத்தியானம் 12க்குள்ளே முடிஞ்சு போகுது. இது நாளைக்கு 12க்குள்ளே முடிக்கலாம். ரெண்டாவது ஹோலின்றதே அந்த நெருப்பு எரிப்பாங்க உங்களுக்கு ஓப்பன் ஸ்பேஸில் ஒன்றும் பார்த்தா அந்த பௌர்ணமி சமயமே அந்த பௌர்ணமியை பார்த்துக்கிட்டே அந்த நெருப்பு பார்த்துக்கிட்டே சுற்றி தண்ணி ஊற்றிக்கிட்டே வருவாங்க நார்த் சைட்லலாம். அதனால் இந்த நெருப்பு கூட சம்மந்தப்பட்டது பாஞ்சாலியம்மா, ஹோலிகா, ரதி மன்மதன், சீதாதேவி இப்படி எல்லாருமே அப்படின்றதுனால அந்த நெருப்பையே யாகமாக நம்ம வீட்டில் வளர்த்தி நம்ம சில நெகட்டிவான வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை சொல்லி அதை எரிச்சிட்டோம்னா அஞ்சாவது நாள் தேய்பிறை பஞ்சமி வருது இல்லைங்களா, அன்னையிலிருந்து நம்மளுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வர்றதை நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற. நீங்களும் கூட இந்த நெருப்பு இன்னும் கனன்று கொண்டு தான் இருக்குது. நீங்களும் கூட உங்களுடைய கஷ்டங்களை இது பண்ணிவிட்டு நினச்சி அதை இந்த நெருப்பில் எரிச்சிருங்க. அஞ்சாவது நாள்லேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் பல அற்புதமான விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் வரணும். ரெண்டாவது இன்றைக்கி மத்தியானம் வேறு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ளே உனக்கு ஒரு ஹாப்பி நியூஸ் தருவேன்னு பாபா சொன்ன மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது நம்ம பாசிட்டிவாக இருக்கணும், நம்ம சிரிச்சுக்கிட்டோம் பாசிட்டிவாக இருந்தால் தான் நான் உனக்கு அதை தருவேன்னு சொல்லியிருக்கார் பாபா. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். எப்பவும் துர்க்கத்தோடவே மற்றவங்க என்ன சொன்னாங்க என்ன பேசுனாங்க அதையே பலியாக வச்சுட்டு கூடாது. அதேமாதிரி பூஜை புனஸ்காரங்களும் எப்போ பார் ஓயாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது இல்லாமல் கொஞ்சம் என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு ரீகால் பண்ணுறது, எழுதி வைக்கிறது, நடந்த நல்ல விஷயங்களை நினைக்கிறது, எப்போ நல்ல விஷயம் நடந்தது எப்போ தப்பான விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நம்மளுக்கு எதிர்ப்பானவங்களுக்கு கூட கடவுள் சில விஷயங்களை பண்ணியிருக்காரு, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் திங்க் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு கடவுள் மேலே ஓ கடவுள் கவனிச்சிருக்காரு, கடவுள் இதெல்லாம் கூட பண்ணியிருக்காருன்றது விஷயம் அப்பப்போ நம்ம அதை நினைவு கூறணும். அப்போ தான் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் நமக்கு, பாசிட்டிவ் விஷயங்கள்லாம் நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கிறதா இருக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.